வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. கொஞ்ச நாளாகவே நான் சொல்லிகிட்டே இருப்பேன், ஒரு நியர்லி ஒரு 4 செக்டாரை வந்து நம்ம பார்க்கணும். அந்த 4 செக்டாரும் ஈவன் இந்த வந்து லாட் ஆஃப் வாலட்டைலிட்டி இருக்குது பாருங்கள் ஷேர் மார்க்கெட்டில், அப்படி இருந்தால் கூட இதை நல்லா பண்ணும் அப்படின்ட்டு. ஒன்று வந்து ஆட்டோமொபைல்ஸ், செகண்ட் வந்து ஷேர் மார்க்கெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ், அந்த சிடிஎஸ்எல், பிஎஸ்சி, அந்த மாதிரி கேஃபின்டெக், தென் புரோக்கர்ஸ், அந்த மாதிரி companies, then banks also will do very well அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அண்டு பேங்க்ஸ்னால் எல்லா பேங்க்ஸும் கிடையாது, அதாவது செலக்டிவாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும் எது வந்து பர்ஃபார்மன்ஸ் இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு. அண்ட் ஃபோர்த் வந்து the new age companies அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ இந்த செக்டார்ஸ்லாம் நம்ம வந்து க்ளோஸாக ட்ராக் பண்ணோம். அதுலேயே the best companies என்னான்ட்டு சொல்லிவிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஈவன் இந்த மாதிரி ஜாஸ்தி வாலட்டைலிட்டி இருக்கிற சமயத்தில் கூட நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பாசிட்டிவ் திங்ஸ்லாம் இருக்குது இன் our country அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன், செகண்ட் வந்து income tax reduction or rebate அது வேணால் சொல்லலாம். அப்புறம் மூணு வந்து லோ இன்ஃப்ளேஷன், அப்புறம் ஃபோர்த்து பார்த்திங்கன்னா லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அது ஃபர்தராக குறையிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்னால நம்ம people, there is young population இருக்கிறனால இங்கே வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுவாங்க. அண்டு அந்த டிமாண்ட் வந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்டார்ஸ்க்கெலாம் போகும் அப்படின்ட்டு. இப்போ ஆட்டோ செக்டார்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா the auto related sectors, that is proxy autos இருக்குது பாருங்க, அதையும் சொல்லணும். ஆட்டோனா not only four wheelers but also two வீலர்ஸ்ன்னு சேர்க்கணும். அண்ட் அதே மாதிரி தி ஆன்சிலரிஸ் அதையும் சேர்க்கணும். அண்ட் இதுலேயே the best companies என்ன சூஸ் பண்ணி நம்ம வாங்கினோம் அப்படின்னா இந்த டைம்லேயும் ஒரு நல்ல ரிட்டர்ன் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவேன் நான். அப்புறம் அடுத்த செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு கம்பெனி எடுத்து இன்றைக்கி டீல் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா ஐச்சர் மோட்டார்ஸ். அண்ட் அவங்க கூட ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸப்ஷனலி குட் ரிசல்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நான் சொன்ன அத்தனை பெனிஃபிட்டும் இந்த கம்பெனி கிடச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டட் செக்டர்ஸ். இப்போ பாருங்கள், ஈவன் இந்த பேட் பீரியடில் கூட இந்த டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு இந்த மாதத்தில். ஸோ இது என்ன காமிக்குது அப்படின்னா, நம்மளுடைய investors, that is domestic investors, retail investors stop பண்ணவே இல்லை, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று கூட இந்த ஆம்ஃபி இருக்குது பாருங்கள், அவங்க இந்த Association of Mutual Fund Institutions அவங்க வந்து இது மந்த்லி டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்ஐபி வந்து 31,000 க்ரோஸ் அதே தான் மெயின்டைன் ஆகிருக்கு டிசம்பரில். வொலட்டைலிட்டி இருக்குது, பட் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ டிமேட் அக்கௌண்ட் எவ்வளோ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அது கூட ஆச்சரியமாக தான் இருக்குது. போன மாதம் பார்த்திங்கன்னா 3.18 million demat account open ஆச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா 3.62. ஹையஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 24 நடந்தது 4.45 மில்லியன் டிமேட் அக்கௌண்ட்ஸ். ஸோ இது வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, குறையவே இல்லை. அண்டு எஸ்ஐபி பார்த்தாலே நமக்கு தெரியும், சே புது புது பீப்புளும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. சம் எக்ஸிஸ்டிங் பீப்புளும் வெளியே போயிட்டுருக்காங்க, அதையும் நம்ம ஒத்துக்கணும். பட் ஆனால் அடிஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நேச்சுரலி என்ன இது பண்ணுவாங்க, that domestic institutional இன்வெஸ்டருக்கு வந்து அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு அப்படின்னா இந்த ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கொடுக்குற பணத்தினால அப்படின்னு சொல்லிடலாம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரோட Nifty 50 அமௌண்ட் வந்து ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு compared to the foreign institutional investors. For the first time அவங்க வந்து ஓன் பண்ணுறாங்க ஜாஸ்தி நிஃப்டி 50யில். 24.8% வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் அண்ட் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து 24.3% ஆஃப் Nifty 50 தான் ஓன் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்க பெஸ்ட்டு ப்ளூ சிப் கம்பெனிஸ் யார் ஓன் பண்ணுறா பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான். ஸோ இதுவும் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா இவங்களுக்கு ஃபண்ட் அஃப்கோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸும் அவங்களும் ஒரு பெரிய லெவலில் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும். இதை தவிர நம்மக்கிட்ட the insurance companies இருக்குது, தென் வந்து பென்ஷன் ஃபண்ட்ஸ் இருக்குது, அவங்களும் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா அவங்களாம் வந்து மோஸ்ட்லி எதில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, இந்த டாப் 200 கம்பெனிஸில் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதனால் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டினியூ ஆகிறதுனால இந்த FIIs இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க பீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டிஐஐஸ்க்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அவங்க வந்து டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸ் தான் அவங்களுக்கு வந்து ப்ரைமரியாக இருக்கும். இப்போ வந்து இங்கே இருக்க இன்ஃப்ளேஷன் லோ, இங்கே இருக்க ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, இங்கே இருக்க இன்கம் டேக்ஸ் குறைஞ்சிருக்கு, இங்கே இருக்க ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய ஃபண்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய கவர்னிங் ஃபேக்டர். அப்போ ஏர்னிங்ஸ் நல்லா இருக்க பட்சத்தில் தென் வந்து இவங்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாலு செக்டார்ஸை பாருங்கள், அந்த நாலு செக்டார்ஸில் என்ன நல்ல கம்பெனிஸ் இருக்கோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் தொடருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நான். அதுதான் இந்த FIIs இந்த DIIs பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்த FIIs பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஃபேக்டர்ஸை மட்டும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து வேற ஃபேக்டர்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. இன்டர்நேஷ்னல் சுச்சுவேஷன் எங்கே இருக்குது, எங்கே வந்து எனக்கு நல்லா ரிட்டர்ன் கிடைக்கும், எங்க இப்போ அமெரிக்காவில் நிறைய ரிட்டர்ன் கிடைச்சுன்னா நாங்கள் இங்கேருந்து வித்ரா பண்ணிட்டு போயிடுவோம். ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு வந்து அதோட இது எப்படி இருக்குது, அந்த ரேட்டு, அது ரூபா டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அவங்க வித்ரா பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. தென் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய ஆப்ரேஷன் மெட்ரிக்ஸ் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்டு இந்தியாவோட problems with say America with other countries அது கூட அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் கூட அவங்க பார்ப்பாங்க, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதா இந்தியாவில் வேணாமா அப்படின்ட்டு. ஸோ therefore DIIs operating parameters வேறு அண்ட் எஃப்ஐஐஸோட ஆப்ரேட்டிங் பேராமீட்டர்ஸ் வேறு. அப்புறம் மறுபடியும் எஃப்ஐஐஸ்ன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு மோனோலித்திக் பிளாக் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி செயல்பட மாட்டாங்க. டிஃப்ரெண்ட் பீப்புள் டிஃப்ரெண்ட் மாதிரி செயல்படுவாங்க. பட் ஜென்ரலாக பேசணும்னா நான் சொல்கிற நிறைய ஃபேக்டர்ஸ் அவங்க கன்சிடர் பண்ணிட்டு தான் டெசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. தெர்ஃபோர் DIIs எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பேஸ் லோட் ஆப்ரேஷன், அந்த மினிமம் லோடில் ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் FIIs வந்து பீக் லோட் அப்படின்னு சொல்லலாம். They come only அந்த say evening hours or morning peak hours or evening peak hour மட்டும் தான் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ரெண்டு பேருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் இந்த 2025 மட்டும் பார்த்தீங்கன்னா 7.7 lakh crores இருக்குது. அதே இது இவங்க பார்த்தீங்கன்னா FIIs withdraw பண்ணது வந்து more than 1.6 lakh crores. Therefore அவங்க வித்ரா பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்மளுடைய SIP contribution மட்டுமே 3.3 lakh crores வந்திருக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில். ஆனால் ஜனவரி மாதத்தில் ஒரு பெக்யூலியராக ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 24,000 crores தான் வந்திருக்கு அந்த ஈக்விட்டி சைடில் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு. ஆனால் அதையும் பீட் பண்ணுற அளவுக்கு கோல்டு அண்ட் சில்வர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டும் சேர்த்து போட்டிங்கன்னா நியர்லி 33,000 crores வந்து இந்த ETFல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அண்டு கோல்டு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா 24,000 crores match பண்ணிடுது equity contribution. And as usual and debt ஃபண்டுக்கு 77,000 the highest contribution last month அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ கோல்டன் சில்வர் வந்து ஏன் இவ்வளோ வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, சம்வாட் அன்சர்டன்டி இருக்கிறனால இந்த ஈக்விட்டி மார்க்கெட் ஒலட்டைலாக இருக்குது, கரெக்டாக ரிட்டர்ன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ நிறைய கிடைக்குது, எங்கே ரிட்டர்ன்னா அங்கே போய் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க கோல்டு அண்ட் சில்வரில். பட் வந்து 4800 அந்த மாதிரி போனது திருப்பி ஜம்ப் ஆகிடுது ஸ்லைட்டாக, ஒரு 5000 இப்போ கிராஸ் ஆகிடுது. என்ன அப்படின்னா இந்த டாலர் வந்து அகெயின் வீக் ஆகிடுது. 97.20 அது மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 96.50 அப்படின்னு சொல்லலாம். ஸோ டாலர் வீக் ஆகும்போது நேச்சுரலி அதோட லிங்க் ஆனது தான் கோல்டு. அதனால இது வந்து சம்வாட் அகெயின் அப்ரிஷியேட் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இது வந்து சம்வாட் நான் ஏற்கனவே ஒரு போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், சம்வாட் இது வந்து ஓவர் வேல்யூவேஷன் மாதிரி தெரியுது இந்த தருணத்தில். இப்போ சிட் அண்ட் வாட்ச் அதுதான் பெட்டர் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன் நான். அண்டு ப்ராஃபிட்டு புக் பண்ணணுன்னா கூட நம்ம புக் பண்ணுறதுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ட்டு தான் நான் அந்த வீடியோவில் சொல்லுறேன். அதே தான் இன்றைக்கி கண்டினியூ பண்ண விரும்புகிறேன்னு நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா நிறைய அன்சர்டன்டி வந்து ஸ்லோவாக விலக ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபெட் சீஃப் புதுசாக அப்பாயின்ட் பண்ண போகிறாரு. அவர் வந்து பேஸ்ட் ஆன் the requirement இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறையிறப்ப தான் இனிமேல் வந்து கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். அண்டு ஸோ பல காரணத்தினால திருப்பியும் முன்னாடி மாதிரி இருந்த மாதிரி இந்த கோல்டு வந்து ரைஸ் ஆகுமா அப்படின்னா சம்வாட் டவுட்ஃபுல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்டு சில்வர் சொல்லவே வேணாம், அது ஒரு இண்டஸ்ட்ரியல் கமாடிட்டினால அந்த லெவலுக்கு வந்து இனிமேல் ரைஸ் ஆகுமான்னு கேட்டால் ட்ரமெண்டஸ்லி டவுட்ஃபுல் அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம. இப்போ வந்து ஆட்டோ செக்டார் பற்றி சொல்லியிருந்தேன். அதில் ஒரு கம்பெனி சூஸ் பண்ணியிருக்கேன், எய்ச்சர் மோட்டார்ஸ். அவங்களுடைய ரிசல்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். சரி, இந்த எய்ச்சர் மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து டூ வீலர்ஸ், அதுதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ராயல் என்ஃபீல்டுங்கிறது அந்த பெஸ்ட்டு ஹாட் செல்லிங் வெஹிக்கிள் அவங்களுடைய டூ வீலர். செகண்ட் இது வந்து அவங்க வந்து ஒரு கமர்ஷியல் டிவிஷனும் இருக்குது. அதில் வோல்வோவோட அவங்க ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் பண்ணியிருக்காங்க. அண்டு அந்த அதுலேயும் யூஸ் பண்ணி இந்த லைட் மீடியம் ட்ரக்ஸ்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கு, both two wheelers as well as for commercial vehicles, both பஸ்ஸஸாக இருக்கட்டும் ட்ரக்ஸாக இருக்கட்டும். அதனால வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு பெட்டராக இருக்குது இந்த குவார்ட்டர் அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அப் டு 350 cc வரைக்கும் அந்த 28% வந்து 18% ஆகிடுது. பியாண்ட் 350க்கு தான் அந்த வந்து 31% வந்து 40% ஆக்குனாங்க.
ஸோ அதனால் இந்த ராயல் என்ஃபீல்டு 350 cc sales increase ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. அதேமாதிரி பஸ்ஸுக்கும் 28லேருந்து 18% குறைச்சனால, இந்த ட்ரக்ஸுக்கும் குறைச்சனால அதோட சேல்ஸும் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம இந்த ரிசல்ட்ஸ்லேயே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராயல் என்ஃபீல்டு வால்யூம் வந்து it's all given thousands of units, 326, 3 lakh 26ன்னு சொல்லிடலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டரில் கம்பேர் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை லாஸ்ட் இயரில் கம்பேர் பண்ணலாம், க்ரோத் இருக்குது. ப்ரீவியஸ் இயருக்கு பார்த்தீங்கன்னா 2,69,000 தான். And in case of the Volvo Enfield அந்த இதோட பார்த்தீங்கன்னா 26,000 இது வந்து இங்கே சேல் ஆகிருக்கு. தென் ரியலைசேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1,88,000 rupees. And இது வந்து வோல்வோ கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா it is about 26,91,000 அப்படின்னு சொல்லிடலாம். அண்டு நெட் ஆப்ரேட்டிங் இன்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,114 crores. And for commercial vehicle டிவிஷனுக்கு 7,019 crores. EBITDA பார்த்தீங்கன்னா 1,557 for Royal Enfield, but வோல்வோவுக்கு பார்த்தீங்கன்னா 652. இந்த மார்ஜின் பாருங்கள், இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இந்த இப்போ வந்து நம்ம டிவிஎஸ் மோட்டார்ஸை பார்த்தோம், இந்த மார்ஜின் is about 13% தான். அதே இது பஜாஜ் ஆட்டோவை பார்த்தோம், இந்த margin is about 20.5, that is EBITDA margin. And இதுக்கு பாருங்கள், தி ராயல் என்ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா 25.5%, exceptionally very high. And இந்த வோல்வோ பார்த்தீங்க அப்படின்னா 9.3. And profit after tax வந்து 1,421 crores. And for commercial டிவிஷனுக்கு வந்து 338 crores அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் இவங்க எக்ஸலண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களும் வெரி லோ டெட் இருக்கிற கம்பெனி ஆல்சோ. அவங்களோட என்டையர் ஆப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் போர்ஷன் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இங்கே ஃபர்தராக எக்ஸ்பேண்டும் பண்ணிகிட்ருக்காங்க, பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ that இவங்களோட கெப்பாசிட்டி வந்து 20 lakh யூனிட்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த எய்ச்சர் மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸை வந்து ரெகக்னைஸ் பண்ணனால நிறைய அனலிஸ்ட் வந்து பாசிட்டிவ் ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்த GST reduction, the low inflation, அப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிடக்ஷன் அண்ட் வந்து லோ இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் கண்டினியூ ஆக போகுது. இன்ஃபேக்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று இணைஞ்சு தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி பேசின அத்தனை டாப்பிக்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன அத்தனை செக்டார்ஸும் இதனால பெனிஃபிட் தான் அடையும். அதனால் அவங்க வந்து பர்ஃபார்ம் தான் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க இன் this uncertain டைமில் கூட. ஸோ அதனால் இந்த செக்டார்ஸில் நல்லா பாருங்கள், இதில் இருக்க பெஸ்ட்டு கம்பெனிஸ் எடுத்து சூஸ் பண்ணி வாங்க பாருங்கள். தென் இது இந்த டைம்லேயும் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருக்கேன். அது அத்தனையுமே for information education purpose, not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.